தஞ்சை நகரின் மையப்பகுதியில் ஆங்கிலேய ஆட்சியின் போது நிறுவப்பட்ட கல்லணை கால்வாய் ஆறு தஞ்சை, புதுக்கோட்டை என இரண்டு மாவட்டங்களின் பாசனத்திற்கு நீராதாரமாக விளங்கி வருகிறது. மேட்டூர் அணையில் திறந்துவிடப்படும் தண்ணீர் தஞ்சை மாவட்டம் கல்லணையை வந்தடைந்த பிறகு கல்லணை கால்வாய் ஆறு மூலம் பாசனத்திற்காக வெளியேற்றப்படும். இதன் மூலம் பல ஆயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் பயன்பெறுகின்றன. தற்போது பாசனத்திற்கு தண்ணீர் திறக்காத நிலையில் கல்லணை கால்வாய் ஆற்றங்கரையை ஒட்டியுள்ள மருத்துவமனை, நட்சத்திர ஹோட்டல், திருமண மண்டபம், வீடுகள் ஆகியவற்றின் கழிவுகளை குழாய் மூலம் கொண்டு சென்று நேரடியாக ஆற்றில் விடுகின்றனர். இதற்காகவே ஒவ்வொருவரும் பூமிக்கடியில் குழாய் பதித்துள்ளனர். மேலும் குப்பைகள், மருத்துவ கழிவுகள் அனைத்தும் நேரடியாக ஆற்றில் கொட்டப்படுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு கல்லணை கால்வாய் ஆறு இன்னொரு கூவமாக மாறி வருவதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேட்டூர் அணையில் தண்ணீர் திறக்கப்பட்டால் இந்த கழிவுகள் அனைத்தும் விளைநிலங்களுக்கு சென்றடையும். குறிப்பாக மருத்துவ கழிவுகள் விளைநிலங்களில் கலந்தால் விளைநிலங்களும் பாதிப்படையும் அபாயம் உள்ளது. இந்த அவலங்களை பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை அதிகாரிகள் கண்டு கொள்ளாதவரை குப்பைகளையும் கழிவுகளையும் ஆற்றில் கொண்டு வந்து கொட்டுபவர்கள் தங்களது செயலை தொடர்ந்து அரங்கேற்றிக் கொண்டேதான் இருப்பார்கள். எனவே மேட்டூர் அணையில் தண்ணீர் திறப்பதற்கு முன் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து கால்வாயை சுத்தம் செய்வதோடு அதனை சீரழித்து வருபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. பாலிமர் செய்திகளுக்காக தஞ்சாவூர் செய்தியாளர் ராஜாவுடன் சுந்தரமூர்த்தி.